கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க முப்பத்தி இரண்டாவது வாரமாக கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக செயலாளர் P V Srinivasan, C Manikandan, Ghulam Nabi Azad, வழக்கறிஞர் ஆர் சதாசிவம், கழக அம்மா பேரவையினுடைய துணைச் செயலாளர் எஸ் வி கிருஷ்ணன், கழக வர்த்தக அணியினுடைய துணைச் செயலாளர் G Shankar, A J Sivasubramanian, R P Selvakumar, Ice House மோகன், எம் விமலா ஆகியோரின் முன்னிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஸ்டிக்கர் மாடல் மு க ஸ்டாலின், விளம்பர மாடல் விடியா திமுக ஆட்சியின் உதயநிதி ஸ்டாலின் செங்கல் மாடல் அரசியலை தோலுரிக்கும் விதமாக துண்டு பிரச்சுரங்கள் நூத்தி பதினைந்து கிழக்கு வட்ட கழக செயலாளர் தாடி பி ராஜா அவர்களின் வட்டத்தில் உள்ள அனைத்து தெருக்களிலும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் அதிமுகவினர் துண்டு பிரச்சுரங்களை வழங்கி தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். முப்பத்தி இரண்டாவது வாரமாக கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க முப்பத்தி இரண்டாவது வாரமாக கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக செயலாளர் பி வி ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ மணிகண்டன், குலாம் நபி ஆசாத், வழக்கறிஞர் ஆர் சதாசிவம், கழக அம்மா பேரவையினுடைய துணைச் செயலாளர் எஸ் வி கிருஷ்ணன், கழக வர்த்தகர் அணியினுடைய துணைச் செயலாளர் G Shankar, J A Sivasubramaniam, R P Selvakumar, Ice House மோகன், எம் விமலா ஆகியோரின் முன்னிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஸ்டிக்கர் மாடல் மு க ஸ்டாலின், விளம்பர மாடல் விடியா திமுக ஆட்சியின் செங்கல் மாடல் அரசியலை தோலுரிக்கும் விதமாக துண்டு பிரச்சுரங்கள் நூத்தி பதினைந்தாவது கிழக்கு வட்ட கழக செயலாளர் தாடி பி ராஜா அவர்களின் வட்டத்தில் உள்ள அனைத்து தெருக்களிலும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சுரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுமக்களையும் வியாபாரிகளையும் நேரில் சந்தித்து அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சுரங்களை வழங்கி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழகத்தின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவருமாகிய திரு ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் அதிமுகவினர் தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தங்க தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தெருமுனை திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைத்து துண்டு பிரச்சாரங்களை வழங்க அறிவுறுத்தியதின் அடிப்படையில் முப்பத்தி இரண்டாவது வாரமாக தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தெருமுனை பிரச்சாரங்களில் மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் வட்டக்கழக செயலாளர்கள் எம் கே கலை என்கின்ற Maran, Simpson A Srinivasan, S Sundarraj, T Anandan, S Janarthanam, M Vincent Raj, R Ranjith, G Chandrababu, R Ramadoss, C S Anandan, S Karthikeyan, பேரவை நிர்வாகிகள் Pakrisamy, K Vimalkumar, Yuvaraj, S R M Karthik, V Manojkumar, S Stephen Raj, Ilaiyaraaja, Thu Dilli Babu, Pazhakkadai Raja, M G S Saravanan, Raj, Keerai M Kumar, S Manoharan, S Ajithkumar, S Pratap, G Sathyanarayanan, M Annalakshmi, Nandakumar, M Gayas Ahmed, N Rohit, S Shanmugam, P Prakash, M Ammu, S Govindaraj, M Sathishkumar, beach Logu, Rajaram, Maya, Dhanush, Saraswathi, Saleem, G Arjunan, Manraja, P Vijayalakshmi, Venkatesan, T Ganesan, S P Mani, R Sridhar, C Karthik, Tamizha Madan, Lokesh, Naseem, Kalpana மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவர்களோடு தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள், துணை நிர்வாகிகள், தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக முன்னோடிகள் மற்றும் கழகத்தின் செயல்வீரர்களும் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி முப்பத்தி இரண்டாவது வாரமாக புரட்சித் தலைவி தங்க தரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற திருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.